பெரியாருடைய கூட்டங்கள் தான் தமிழ்நாட்டில் இந்திய அளவில், ஏன் உலக அளவில மிகப்பெரிய சமூக புரட்சியை கொண்டு வந்த ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். தந்தை பெரியாருடைய தொண்ணூத்தி நான்கு ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தார். அவர் நடத்துகிற கூட்டங்கள் அத்தனையிலும் மலிவு விலை பதிப்பகம், அதாவது ஒரு ரூபா ரெண்டு ரூபா, அன்னைக்கெல்லாம் எட்டனா நாலுனா, இந்த பத்திரிகைகளை வாங்கி படியுங்கள். பெண் ஏன் அடிமையானார், இது பல லட்சம் பிரதிகள் இருந்திருக்கு. அந்த பத்திரிகை வாங்கி படிங்க. பத்திரிகை மலிவு விலை பதிப்பகம் அச்சிடப்பட்டு நாலனா எட்டனா, இதையெல்லாம் அரை மணி நேரம் பேசிவிட்டு தான் பேசுறதுக்கே ஆரம்பிப்பார். காரணம், பெரியார் நம்மிடம் இல்லையே தவிர அவருடைய புத்தகங்களும் தத்துவங்களும் அவர் மறைந்து ஏறக்குறைய நூறு ஆண்டுகள் கடந்த பிறகும் பெரியார் என்ற பெயரை கேட்டா இந்திய துணை கண்டமே அதிர்கிறது. ஒரே பேர் பெரியார். சீனாவில் மாசேதுங்கை சொல்லலாம், அமெரிக்க கண்டத்தில் சேகுவாரை சொல்லலாம், வியட்நாமில் ஹோசிமின்னை சொல்லலாம். ஆனால் இந்திய அரசே ஏறக்குறைய பெரியார் என்ற ஒரு ஒற்றை சொல் இன்னும் இரண்டாயிரத்தி நானூறு வோல்டேஜ் மின்சாரத்தை தேக்கி வைத்திருக்கிறது. இந்த சமூக மாற்றம் அவருடைய நாலனா எட்டனா பதிப்பக புத்தகத்தில் தான் வந்தது. இன்னைக்கு இளைஞர்கள் சந்தேகத்தை கூகுள் பிச்சையிடம் தேடுகிற பொழுது கூகுள் பிச்சை என்ன வைத்திருக்கிறார்? பெரியாரை தான் வைத்திருக்கிறார். பெரியாருடைய புத்தகங்களை தான் வைத்திருக்கிறார். ஒரு சிறு வார்த்தை நீங்க சமூகத்தையே புரட்டி போட்டுவிடும். குடியரசு பத்திரிகை, அவர் விடுதலை பத்திரிகை, கடைசி காலத்துல கூட அந்த பத்திரிகையில் எழுதுவது எழுதுவதை அவர் விடலை. கண்ணில் இருக்கிற லென்ஸ் போச்சு, லென்ஸ் போன பிறகு கண்ணாடி போட்டுக்கிறாரு, கண்ணாடியும் லென்ஸ் போயிடுச்சு, லென்ஸ் வைத்துக் கொள்கிறார். நீங்க பழைய படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், கண்ணுல லென்ஸ் இருக்கு, கண்ணு கண்ணாடியில லென்ஸ் இருக்கு, அதை விட லென்ஸ் வைத்து தான் படிப்பார். இது அவர் என்ன கொடநாட்டு எஸ்டேட் வாங்குறதுக்கா படிச்சாரு? இல்ல சிறுதாவூர்ல ஏதாவது கட்டடம் கட்டுறதுக்கா படிச்சாரு? இந்த உழைப்பெல்லாம் இன்னைக்கு ஏதோ பெயரளவில் பெரியார் என்கின்ற ஒரு விஷயம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த இளைஞர்களிடம் பெரியாரை கொண்டு போய் சேர்க்காதவருடைய விளைவுதான் நம்முடைய அரசியல் சினிமா தியேட்டர்ல போய் நிற்கிறது, பனையூர்ல போய் நிற்கிறது.
இந்த அரசியலை எப்படி மீட்டெடுக்க போறோம்? தந்தை பெரியாரை எப்படி மீட்டெடுக்க போறோம்? காமராஜருடைய உழைப்பை எப்படி மீட்டெடுக்க போறோம்னே தெரியல. இவ்வளவு பெரிய அந்த தியாகங்கள் எல்லாம் இளைஞர்களை கொண்டு போய் சேர்க்காததுடைய விளைவுதான் அரசியல் ஒரு தேக்க நிலையில் நிற்கிறது. சமூக மாற்றம் ஒரு தேக்க நிலையில் நிற்கிறது. சமூகம் மாறியாக வேண்டும். ஆனால் அதை மாற்றுவது யார்? பெரியார் எங்கே? காமராஜர் எங்கே? கக்கன் எங்கே? நல்ல நூறு வயசை கடந்தவர் இருக்கிறார். அவரை பள்ளிக்கூடம் கல்லூரிகள் நடக்கிற விழாக்களில நல்லகண்ணு ஐயாவுக்கு வேலை இல்லை. யாருக்கு வேலை இருக்கு? நடிகைகளுக்கு வேலை இருக்கிறது. இந்த நடிகைகள் எதை சொல்லிக் கொடுப்பார்கள்? கல்லூரி நடத்துகிற கல்லூரி நிர்வாகங்கள் அத்தனை நிர்வாகங்களுமே பாலம் கல்யாண சுந்தரம் இருக்கார், ஐயா நல்லகண்ணு இருக்கார், இப்படி எத்தனையோ பேர் இருக்காங்க, இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை இந்த இளைஞர்களுக்கு கருத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய எந்த வேலையும் செய்வதில்லை. கொகைன் கோடம்பாக்கமாகத்தான் இருக்கு. இவர்கள் தான் இந்த கல்லூரிகளில மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் அரசியல் வகுப்படுக்கிறார்களா என்ற கேள்வி நம்மிடம் இருக்கிறது. ஒரு வருடத்திற்கு பத்து லட்சம் இளைஞர்கள் பிளஸ் டூ படிச்சுட்டு வெளியேறலாம். அவர்களுக்கு அரசியலே போய் சேரவில்லை, நல்ல பழக்கம் போய் சேரவில்லை, சமூக மாற்றம் போய் சேரவில்லை. தந்தை பெரியார் காலத்துல சாதி ஒழிப்புன்னு ஒரு தத்துவம் இருந்தது. இந்த சாதி ஒழிப்பு மனிதனை மதம் என்ற பேய் பிடியாது இருக்க வேண்டும் என்று பல தத்துவங்களை சொல்லிக் கொடுத்தார். எங்க போய் தேடலாம் தமிழ்நாட்டு அரசியல் அங்கதான் போய் முடியும், பெரியாரிடம் தான் போய் முடியும். தொண்ணூத்தி நான்கு வருடம் உயிரோடு இருந்த தந்தை பெரியார் இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக மாற்றம் அத்தனைக்குமான, இன்னைக்கு மீடியாவில் இருக்கான அவன் கண்டிப்பா பெரியாரிஸ்டா தான் இருப்பான், இல்ல கம்யூனிஸ்டா இருப்பான். அவனால் மட்டும்தான் சமூகத்தை சமூகத்தோடு பார்க்க முடிகிறது. அதற்கு காரணம் அந்த வடக்கே ஊதா சட்டை அம்பேத்கர், தெற்கே தந்தை பெரியார் கருப்பு சட்டை. இந்த இதையெல்லாம் இன்று இருக்கக்கூடிய ஊடகங்கள் இருக்கக்கூடிய பல பேர் பல பதிவுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த பதிவுகள் எல்லாம் எங்கே போய் சேர வேண்டுமோ, எந்த சமூக மாற்றத்தை நடத்த வேண்டுமோ, ஒரு வருடத்திற்கு பத்து லட்சம் பேர் பள்ளி கல்வியை முடித்துவிட்டு வெளியே வருகிறான், ஆண்களும் பெண்களும். அவர்கள் அரசியல் மயப்படுத்தக்கூடிய எந்த வேலையும் செய்யவில்லை.
பத்திரிகை உலகம் பெரும் பெரும் கார்பரேட் முதலாளிகளிடம், தொலைக்காட்சி உலகம் மிகப்பெரிய கார்பரேட் முதலாளிகளிடம் போய் சேர்ந்து விட்டது. அங்கு வேலை பார்ப்பதற்கு போவதற்கு முன்பே அவர் பிரேம் பண்ணி கொடுத்தாராம், இதுக்குள்ளதான் பேசணும், இதை தாண்டி சிந்தித்தால் அப்படியே வெளியே போயிட வேண்டியதுதான். இப்படியான ஒரு கார்பரேட் தனமான ஒரு உலகம் நீங்க தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் மட்டும்தான். கேரளாவுல கல்வி நூறு சதவீதம் கல்வி கம்யூனிசமும் எந்த சமூக மாற்றத்தையும் நடத்துவதற்கு அவன் தயாரா இருக்கான். எந்த மதத்துக்கு பின்னால் அவன் போவதற்கு தயாராக இல்லை. எந்த அரசியல் மதவாத அரசியல் அவனை ஊடுருவவே முடியல. ஆனால் இங்கே மதவாத அரசியல் தான் நம்மை தலைமை தாங்குவதற்கு வரைந்து கட்டிக் கொண்டிருக்கிறது. பெரியாருடைய உழைப்பை அந்த மதவாதம் எடுத்துக் கொண்டு போயிருக்கிறதான வெளிப்படையான அரசியல் பேச விரும்பவில்லை. ஆனால் அந்த மதவாதம் இன்றைக்கு ஆட்சிக்கு வர துடிக்கிறது, அதிகாரத்துக்கு வர துடிக்கிறது. சாதி சனாதனம் என்கின்ற அத்தனையுமே எடுத்துக்கொண்டு போய்விட்டது. அவர்கள் தலைவர் எப்படியாவது ஆட்சிக்கு வர முடியுமா என்று ஏங்குகிற நிலையில் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களை கொண்டு வந்து நிறுத்தி விட்டார்களே என்கிற வேதனை தான். பத்திரிகை உலகம் சரியாக செய்திருந்தால், அச்சு ஊடகங்கள் காட்சி ஊடகங்கள் எல்லாம் சரியாக செய்திருந்தால், சமூக வலைதளங்கள் சரியாக செய்திருந்தால் இங்கு எந்த விதமான சாதி மத சண்டைகளே வந்திருக்காது. இன்னும் தலித் தலித்துக்காகவே பார்க்கப்படுகிறார். வடகாடி சண்டை நடந்து கொண்டே இருக்கிறது, மேல்பாதி கிராமம் சண்டை நடந்து கொண்டே இருக்கிறது, கள்ளக்குறிச்சி சண்டை நடந்து கொண்டே இருக்கிறது. அவன் எத்தனை அறிவு சார்ந்த தளத்தில் நின்றாலும் அவனை விட்டு அந்த சாதி போகவே இல்லை, அந்த மதம் போகவே இல்லை. அவன் அவனுடைய பாதுகாப்புக்காக மதத்தின் பின்னால் நின்று கொண்டிருக்கிறான். அத்தனை அதிகாரங்களும் மதத்துக்கு பின்னாலே தான் நிற்கிறது, சாதிக்கு பின்னாலே தான் நிற்கிறது. சாதியினை பாவம் அடைக்கலப்பட ஆகிக் கொள்கிறான். எப்படி சனாதனத்தை ஒழிப்பது? தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கிலே சாதி ஒழிப்பு மாநாடு எத்தனை பேருக்கு தெரியும்? சாதி ஒழிப்பு இன்னைக்கு இவ்வளவு பெரிய சமூக மாற்றம் நடந்தது இன்னைக்கு இருக்கக்கூடிய இருபத்தைந்து இருபது வயது இளைஞர்களுக்கு தெரியுமா? பெரியார கேவலமா பேசுறான், பெரியாரே மண்ணுங்கிறான். பல தலைவர் திடீர் இன்ஸ்டன்ட் தலைவர்லாம் உருவாகி, அப்போ இது எங்கே நம்ம கோட்டை விட்டோம், எங்கே இது தவறு தவறு நடந்திருக்கிறது, எங்கே தப்பு நடந்திருக்கிறது? சாதி ஒழிப்புக்காக ஒரு இயக்கம் நடத்தப்பட்டு சிறையிலே பல பேர் செத்து போயிட்டான். அவனுடைய உடலை குடும்பத்தில கொண்டு போய் சேர்க்க முடியாத நிலை, சிறையிலே அடக்கம் செய்யப்பட்டான். இப்படி பல பேர் எதுக்கு? சாதி ஒழிப்பதற்கு. இன்னைக்கு அத்தனை பேருக்கு பின்னால் ஒரு சாதி ஒரு பெரிய பலமாக இருக்கிறது. என்ன சாதின்னு கேட்கலாம். யாரா தமிழர்? தமிழரே இல்லை. செட்டியார், முதலியார், நாடார், பிள்ளவார் இப்படித்தான் இருக்க. தமிழ் எங்க? கேரளா.
மலையாளியாக இருக்கிறார், கர்நாடகாவில் கன்னடனாக இருக்கிறான், சரி ஆந்திராவில் ஆந்திராவில் இருக்கிறான், தெலுங்கு தேசத்துல தெலுங்கு தேசமா இருக்கான். இங்கே தமிழன் பூரா சாதியா இருக்கான். கர்நாடகாவில் கமலஹாசன் தற்கொலை படம் விடவே முடியாதுங்கிறான். காரணம், அவன் சாதியாக இல்லை, அவன் கன்னடனாக இருக்கிறான். கேபிஎன் பஸ் ஏறக்குறைய நூறு பஸ்ஸுக்கு மேல சிறையில் இருக்கிற கைதிகளை கொண்டு வந்து கொடுத்தான். அவன் முதலாளி தமிழர். ஒரே காரணம், நூற்றுக்கும் மேற்பட்ட பஸ் கேபிஎன் செட்ல கொடுத்த பிறகு கம்பெனியை காலியா போச்சு. அப்ப அவனுக்கு பாதுகாப்பு இல்லை. செட்டியாருக்கு பாதுகாப்பு, முதலியாருக்கு பாதுகாப்பு, நாடாருக்கு தேவை, அத்தனை சாதிக்கும் இருக்கு. தமிழனுக்கு பாதுகாப்பு இல்லை. கல்வி முழுக்க கடைச்சரக்கா போச்சு. இதையெல்லாம் ஊடகங்கள் செய்ய தவறிவிட்டது என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். ஊடகங்கள் சரியாக இருந்தால் இருபது வயது இருபத்தி ஐந்து வயது இளைஞனுக்கு ஒரு பெரிய அரசியல் போய் சேர்ந்திருக்கும். இன்று கோடம்பாக்கத்து தெருவோரத்து கழிசடைகள் எல்லாம் இன்னைக்கு பெரிய அதிகார மையமாக மாறி இருக்கிறது. பெரியாருடைய உழைப்பு அவர்களுக்கு அறுவடை செய்ய போகிறான். பெரியாருடைய தொண்ணூத்தி நாலு வயது இரண்டு சிறுநீரகமும் பழுதடைந்து மூத்திர சட்டியோடு ஒரு தலைவன் சமூக மாற்றத்திற்காக பாடுபட்டான் சொல்லி ஒரே மண் தமிழ்நாடு தான். அந்த தியாகம், அந்த உழைப்பு அத்தனையும் இப்ப எங்க போய் நிக்குது? கோடம்பாக்கத்துல போய் நிக்குது, பனையூர்ல போய் நிக்குது. எங்கே தவற விட்டோம்? இந்த இளைஞர்களுக்கான அரசியலை ஊடகங்கள் வழியாக கொண்டு போய் சேர்க்காமல் எங்கே தவறு விட்டோம்? ஒவ்வொருவரையும் கூட குடையக்கூடிய கேள்வி. கல்லூரிகளில எல்லா முழுக்க முழுக்க சமூக விரோதிகளால் ஆக்கிரமிக்கப்பட்டது. இதெல்லாம் அவனுக்கு தகவல் போய் சேரல. கேரளாவில் இருப்பதை போல விழிப்புணர்வு தமிழர்கள் மாணவர்களுக்கு போய் சேராமல் விட்டதனுடைய விளைவு ஊடகங்கள் செய்த மிகப்பெரிய கால ஓட்டத்தில் நாம் தவற விட்டு விட்டோம். பல பேர் நான் பேசுவதை கேட்டிருக்கேன். மிகப்பெரிய தவறுகளை நாம் செய்திருக்கிறோம், செய்ய தவறிவிட்டோம். பெரியாரை, அம்பேத்கரை, காமராஜை, கக்கனை கொண்டு போய் சேர்க்காமல் விட்டு விட்டோம். ஆனால் யாரை கொண்டு போய் சேர்த்திருக்கோம்? சினிமா நடிகர்களை கொண்டு போய் சேர்த்திருக்கோம். இதனுடைய விளைவு இன்று இந்த சமூகம் ஒரு மிகப்பெரிய தடுமாற்றத்திலே போய் கொண்டிருக்கிறது. ஊடகங்கள் செய்கிற வேலையை தொடர்ந்து செய்ய வேண்டாம். முற்றம் பத்திரிகை பதினைந்து ஆண்டு காலம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார் நம்ம தளபதி.
நான் தளபதினா என் பேர் எப்படின்னு கேட்டேன். அவங்க அப்பா ஈழ போராட்டம் ஆரம்ப கட்டத்தில் இருந்த காரணத்தினால் அவருக்கு அந்த பேர் வைத்தான்னு எனக்கு சொன்னாங்க. சரியோ தவறோ தெரியல. ஆக தளபதி, பல தளபதிகள் இந்த சமூகத்துக்கு உருவா உருவாக்க வேண்டி இருக்கிறது. இந்த சமூக தமிழ் தமிழ் சமுதாயத்தை காப்பாற்ற வேண்டி இருக்கிறது. தமிழ் சமூகம் இப்பொழுது எங்கே போய் கொண்டிருக்கிறது என்று மிகப்பெரிய தட்டு தடுமாறி ஆராய்ச்சி செய்ய வேண்டி இருக்கிறது. ஆகையால் இந்த முற்றம் பத்திரிகை தொடர்ந்து பதினைந்தாவது ஆண்டிலிருந்து பதினாறாவது, பதினேழு, பதினெட்டு இப்படி பல ஆண்டுகள் தொடர்ந்து பயணித்து இந்த சமூக அக்கறையோடு பல செய்திகளை இந்த சமூகத்துக்கு, அதுவும் குறிப்பாக இளம் சமூகத்திற்கு கொண்டு சேர்க்க வேண்டிய நிலையில் இருக்கிறது. அதை தொடர்ந்து செய்யும் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.